என்னோட கூட வருகிறது என்று சொல்லுகிறார். நல்லா கேள் தேவஜனமே, கடைசி காலத்திலே நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார். அவர் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுப்பார். அவர் உங்களுக்கு செழிப்பான நடக்கையை காண்பித்து கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அவர் ஒருவரே மெய்யான தேவன். ஆமென், அல்லேலூயா. சமாதானமாய் வாழ வேண்டும் என்று விசுவாசிக்கிறாயா? நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை சமாதானமாய் மாறிவிடும். உன்னுடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் அவர் மாற்றி விடுவார். உன் துக்கத்தை மாற்றுகிற தெய்வம் தான் இயேசு. அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் ஒருவரே மெய்யான இரட்சகர். அவர் ஒருவரே பரிசுத்தர். அவர் ஒருவரே நல்ல சிநேகிதர். அவர் ஒருவரே நல்ல தாய். அவர் ஒருவரே நல்ல தகப்பன். உனக்கு தாய் தகப்பன் இல்லை என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாயா? இயேசுவிடத்திலே கேட்பேன். இயேசு ஒருவரே சுகத்தை கொடுக்கிற தெய்வம். அவர் ஒருவரே மெய்யான தெய்வம். அவர் ஒருவரே வியாதிகளிலிருந்து உன்னை சுகப்படுத்துகிற தெய்வம். உன் வியாதியிலிருந்து நீ சுகமாக வேண்டும் என்று விரும்பினால் சேர முடியாது. நீ பரலோகத்துக்குள்ளாய், உன்னுக்குள்ளாய் ஒரு ஆத்துமா இருக்கிறது. அந்த ஆத்துமா பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று நீ விரும்பினால் நீ நிச்சயமாய் இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் பரலோகத்துக்கு வந்து சென்றடைய முடியும். இல்லாவிட்டால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காத எந்த ஆத்துமாவும் நரகத்துக்குள்ளாக போகும். நல்லா கிளியரா கேட்டுக்க தேவ ஜனமே, நல்லா கேள் மகனே மகளே, செவியை திறந்து கேள். நாங்கள் பைத்தியம் போல் கத்திக் கொண்டிருந்தாலும் இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு பைத்தியம் போல இருக்கலாம். ஆனால் நாங்கள் பரலோகத்திலே இருப்போம் என்பதை இந்த இடத்திலே நிச்சயித்து சொல்லுகிறோம். எங்களை போல நீயும் பரலோகத்துக்குள்ளாய் வந்து சேர வேண்டுமா? நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நீ பரலோகத்துக்குள்ளே வந்து விடலாம். நீ நரகத்திலிருந்து உன்னை பரலோகத்திலே கொண்டு போகிற தெய்வம் தான் இயேசு. அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் ஒருவரே மெய்யான இரட்சகர். அவர் ஒரு பரிசுத்தர். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தெய்வம் தான் இயேசு. உன்னை ரட்சிக்கிற தெய்வம் தான் இயேசு. உனக்கு வழி வாசல் விடுதலை கொடுக்கிற தெய்வம் தான் இயேசு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உன் வறுமையை அவர் செழிப்பாக மாற்றி விடுவார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நீ படிக்கிறதுக்கு ஞானத்தை கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உனக்கு வேலை கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உன் குடும்பத்திலே உள்ள பிரச்சனைகள் தீரும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் உன்னுடைய குடும்ப சமாதான இன்மை இழந்தால் நாதன் இயேசுவை கண்டார், நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். நம்பிக்கை இழந்தால் நாதன் இயேசுவை கண்டார், நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகளே, உன் இருதயத்தை இயேசுவினிடத்தில் கொடுத்தால் உன் வருத்தத்தை எல்லாம் அவர் மகிழ்ச்சியாய் மாற்றுவார். நீ எத்தனை காலமாய் பாவத்திலே மரித்து கிடப்பாய்? நீ எத்தனை காலமாய் வருத்தத்தோட உன் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடப்பாய்? உன் வருத்தத்தை விட்டு நீ வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறாயா? உன் வியாதியை விட்டு விடுதலை ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயா? உன் பாவத்தை விட்டு நீ விடுதலை ஆக வேண்டும் என்று உன்னுடைய புத்தியெல்லாம் பேதலித்து போய் இருக்கிறதா? ஒரு தெளிவான முடிவு உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எடுக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நல்லா கேள் மகனே, மகளே, நீ உன் வாழ்க்கையை நன்றாய் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவிடத்திலே வந்து பார். நீ இயேசுவை விசுவாசித்தால் அவர் உன் வாழ்க்கையை மாற்றி விடுவார். இயேசு ஒருவரே மெய்யான தேவன். அவர் உன் பாவங்களுக்காக மரித்தார். உன் பாவங்களுக்காக சிலுவை சுமந்தார். உன் பாவங்களுக்காக அவர் தன்னையே வெறுத்து இந்த பூமிக்கு உனக்காக வந்தார். உன் பாவத்தை அவர் ரட்சிக்கிற தெய்வம். உன் பாவத்தை அவர் கழுவுகிற தெய்வம். உன் பாவத்தை விட்டு நீ வெளியே வர வேண்டும் என்று நினைத்தால், நீ இயேசு கிறிஸ்துவை நம்பினால் அவர் உனக்கு உன் பாவத்தை விட்டு வெளியே வர உதவி செய்வார். உன் பாவம் எல்லாம் உன்னை விட்டு கழுவி விட தேவன் உனக்கு உதவி செய்வார். நல்லா கேளுங்கள், இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். வேற எதுவும் நம்மளை சுத்தப்படுத்தாது. இயேசு கிறிஸ்து அந்த ரத்தத்தை உனக்காக இலவசமாய் கொடுக்கிறார். நீ ஒரு மருந்து கூட இந்த காலகட்டத்திலே இப்பொழுது வாழ்ந்திருக்கிற இந்த வாழ்க்கையிலே ஒரு ஜுரத்துக்கு மருந்து வேண்டுனாலும் நீ காசு கொடுத்துதான் வாங்க வேண்டும். ஒரு வயிற்று வலிக்கு மருந்து வேண்டுமானாலும் நீ காசு கொடுத்துதான் வாங்க வேண்டும். ஆனால் நல்லா கேள் மகனே, மகளே, உனக்கு விடுதலையை இயேசு இலவசமாய் கொடுக்கிறார். நீ அவரை நேசித்தால், நீ அவரை விசுவாசித்தால் உன் வியாதியிலிருந்து அவர் உனக்கு இழக்கிறாயா? நல்லா கேள் தேவ ஜனமே, நல்லா கேள் மகனே, மகளே. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல எந்த மருத்துவமனைக்கு நான் போய் நம்பினது கிடையாது, எந்த மருத்துவரை நம்பினது கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே நம்பிக்கொண்டிருக்கிறேன். அவர்தான் என் வியாதியை சுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நெஞ்சு வலி என்றாலும் உள்ளோரே வாரும் என்றார். தாகத்தோடு வரும் சமாரியாளை கண்டார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார். நடுங்கி வஸ்திரம் தொட்டு சுகமடைந்தார். தண்ணீர் கேட்டார், அவர் தாகம் தீர்த்தார். பாவ மன்னிப்பை பறித்து மகிழச் செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, வருவீரேசு வண்டை இளைப்பாற. நாலு நாளாயிற்று இயேசு வண்டை இளைப்பாற வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே.